ரோகிணி செஞ்ச திருட்டுத்தனமெல்லாம் இப்படி ஒன்னொன்னா வெளியில வரது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. ரோகிணி மொத்தமா மாட்டணும்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணிக்கு வந்துட்டு அடுத்த ஆப்ப வந்துட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஷோரூம் நம்ம கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரோகிணி கடுப்புல இருக்காங்க. பத்தாவதுக்கு விஜயா அவர் உங்க மலேசியா மாமாட்ட இருந்து அந்த மொத்த பணத்தை வாங்கி கொடுங்க சொல்லியிருக்காங்க. அதுலயே ரோகிணி பாத்தீங்கன்னா ஆடி போய் தான் இருக்காங்க. இந்த நேரத்துல ரோகிணியை தேடி ஒரு மிகப்பெரிய ஆபத்து வருது. அதாவது முத்துவும் மீனாவும் பாத்தீங்கன்னா இங்க கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அங்க கோயிலுக்கு வந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு வயசான தம்பதிங்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாண நாளுன்னு சொல்லிட்டு பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா முத்துவும் மீனாவும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வயசுல எப்படி இந்த அளவுக்கு வந்துட்டு அந்யோன்யமா சந்தோஷமா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் முத்து மீனாக்கு தெரியுது அவங்க ரெண்டு பேரும் வந்து மலேசியால இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க இவங்களுக்கு வந்துட்டு கல்யாண நாள் தானே, வயசானவங்க தானே, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இன்னைக்கு விருது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப முத்து இருந்துட்டு, தாராளமா கூட்டிட்டு போலாம் மீனா அப்படின்னு சொல்லவும், அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க அதுல இன்னொரு விஷயம் இருக்குது, இவங்க வந்து மலேசியால இருந்து வந்திருக்கேன்னு தானே சொன்னாங்க, நம்ம ரோஹிணியோட அப்பா கூட வந்து மலேசியால இருக்காங்கன்னு தானே சொல்றாங்க, அவங்க அப்பா ஜெயில இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லி இப்ப வரைக்கும் நம்மளுக்கு வந்து தகவல் தெரியல இல்ல, ஒருவேளை ரோஹிணியோட அப்பா பத்தி எங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா, நம்ம கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட எங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாயிருச்சு. பாத்தியா மீனா, எனக்கு கூட இந்த ஐடியா தோணவே இல்லை, சூப்பர் மீனா, நம்ம இப்பவே அவங்களை கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவும் மீனாவும் பாத்தீங்கன்னா அந்த பாட்டி தாத்தாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்பா இவங்க மலேசியால இருந்து வந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். உடனே விஜயா பாத்தீங்கன்னா வாயை பொளந்துட்டு, என்ன மலேசியால இருந்து வந்திருக்காங்களா, அப்ப ரோஹிணியோட சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப வந்து ரோஹிணி கேட்ட, இங்க பாரு இவங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரோஹிணி பார்த்துட்டு, இல்லான்ட்டு இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாமா இவங்களும் மலேசியால இருந்து வந்திருக்காங்களாமா அப்படின்னு சொல்லுவோம். அதை கேட்டு ரோஹிணி பாத்தீங்கன்னா தூக்கி வாரி போடுது. உடனே விஜயா பெருமையா, என் மருமக கூட மலேசியா தான், அவங்க அப்பா அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டவங்க அப்படியா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கவும் அப்பவே முத்து மீனாக்கு பாத்தீங்கன்னா சந்தேகம் வந்துருது. அப்ப முத்து வந்துட்டு, என்ன பார்லரமா யோசிக்கிறீங்க, உங்க அப்பாவோட அட்ரஸ் கூட உங்களுக்கு தெரியாதா, சொல்லுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுவாங்கல்ல அப்படிங்கவும், அப்ப விஜயா வந்துட்டு, ஆமாமா நீ சொல்லு, உங்க அப்பா எப்படி இருக்காருன்னு சொல்லி உங்க கிட்ட கேட்கலாம். அப்ப முத்து இருந்துட்டு, என்ன பார்லரமா ஏதாவது துபாய் துபாய் குறுக்கு சந்துன்னு சொல்லலாம்னு பாக்குறீங்களா அப்படிங்கவும் இங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. இப்பதான் ஒரு பிரச்சனையில இருந்து வெளியில வந்தா அதுக்குள்ள அடுத்த ஆப்ப வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரண்டு.